சிவகங்கை மாவட்டம் karaikudi அருகே உள்ள கல்லலில் திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் மீது பொய் புகார் அளித்து அவர் இறப்புக்கு காரணமான புகார் அளித்த நிகிதா மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் மாயன் ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, சட்டவிரோத சித்திரவத்தை முகாம்களை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, நடத்தாதே, நடத்தாதே, காவல்துறை படுகொலையை,
சட்டவிரோத சித்திரவதை முகாம்களை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. நடத்தாதே, நடத்தாதே. காவல்துறை படுகொலையை நடத்தாதே, நடத்தாதே.
நடத்தாதே, நடத்தாதே, மனித உரிமை ஆணையமே, மனித உரிமை ஆணையமே,
மனித உரிமை ஆணையமே, மனித உரிமை ஆணையமே.
எங்கு போனாய், எங்கு போனாய்,
எங்கு போனாய்? கொல்லாதே, கொல்லாதே.
அப்பாவி இளைஞர்களை, கொல்லாதே, கொல்லாதே, மனித உரிமை ஆணையமே, எங்கு போனாய், எங்கு போனாய், பதில் சொல், பதில் சொல், திராவிட மாடலா, திராவிட மாடலா, தமிழர்களை கொல்வது திராவிட மாடலா, திராவிட மாடலா, திராவிட மாடலா, தமிழர்களை கொல்வது திராவிட மாடலா,
அப்பாவி இளைஞர்களை கொல்லாதே, கொல்லாதே. மனித உரிமை ஆணையமே, எங்கு போனாய், எங்கு போனாய்? பதில் சொல், பதில் சொல். திராவிட மாடலா, திராவிட மாடலா. தமிழர்களை கொல்வது திராவிட மாடலா, திராவிட மாடலா, திராவிட மாடலா. தமிழர்களை கொல்வது திராவிட மாடலா.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, கைது செய், கைது செய், நிக்கிதாவை கைது செய், கைது செய், கைது செய், நிக்கிதாவை கைது செய், இழுத்து மூடு, இழுத்து மூடு, சட்டவிரோத சித்திரவத்தை முகாம்களை இழுத்து மூடு, கேக்குதா, கேக்குதா,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கைது சமான நிகிதாவை கைது செய், கைது செய், கைது செய். நிகிதாவை கைது செய். இழுத்து மூடு, இழுத்து மூடு. சட்டவிரோத சித்திரவத்தை முகாம்களை இழுத்து மூடு. கேக்குதா, கேக்குதா?
மரண ஓலம் கேக்குதா, தமிழக அரசே, தமிழக அரசே, கேக்குதா, கேக்குதா, மரண ஓலம் கேக்குதா, படுகொலை
மரண ஓலம் கேக்குதா? தமிழக அரசே, தமிழக அரசே. கேக்குதா, கேக்குதா? மரண ஓலம் கேக்குதா? திராவிட மாடல் அரசிலே
எத்தனை எத்தனை படுகொலைகள், கேக்குதா, கேக்குதா,
எத்தனை எத்தனை படுகொலைகள்? கேக்குதா, கேக்குதா?
மரண ஓலம் கேக்குதா, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திராவிட மாடலை கண்டிக்கின்றோம், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
மரண ஓலம் கேக்குதா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராவிட மாடலை கண்டிக்கின்றோம். நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
அஜித் படுகொலைக்கு நியாயம் வேண்டும்,
அஜித் படுகொலைக்கு நியாயம் வேண்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், இழுத்து மூடு, இழுத்து மூடு, தனிப்படைகளை இழுத்து மூடு, காவலர் ஆட்சியா, காவலர் ஆட்சியா,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இழுத்து மூடு, இழுத்து மூடு. தனிப்படைகளை இழுத்து மூடு. காவலர் ஆட்சியா, காவலர் ஆட்சியா?
சட்டத்தின் ஆட்சியா, சட்டத்தின் ஆட்சியா,
சட்டத்தின் ஆட்சியா கேக்குதா?
திராவிட மாடலே, திராவிட மாடலே, கேக்குதா கேக்குதா?
திராவிட மாடலே, திராவிட மாடலே, கேக்குதா கேக்குதா?
மரண ஓலம் கேக்குதா?
மரண ஓலம் கேக்குதா?
எங்கும் கொள்ளை, எங்கும் கொலை,
எங்கும் கொள்ளை, எங்கும் கொலை,
எங்கும் கொலை, எங்கும் கொள்ளை.
எங்கும் கொள்ளை, எங்கும் கொலை.
இதுக்கு பேர் தான் திராவிட மாடலா?
இதற்கு பேருதான் திராவிட மாடலா?
கொல்லாதே கொல்லாதே, தமிழக இளைஞர்களை கொல்லாதே, இன்று அஜித் அஜித் இந்த கொல்லாதே யாரு கொடுத்தது, யாரு கொடுத்தது?
கொல்லாதே கொல்லாதே, தமிழர்கள் கொல்லாதே. தமிழர்களை கொல்லாதே. யாரு கொடுத்தது, யாரு கொடுத்தது?
கொல்லும் அதிகாரம் யாரு கொடுத்தது? யாரு கொடுத்தது, யாரு கொடுத்தது? யாரு கொடுத்தது, யாரு கொடுத்தது? கொல்லுவதற்கு அதிகாரம் யாரு கொடுத்தது, யாரு கொடுத்தது?
யாரு கொடுத்தது, யாரு கொடுத்தது?
பதில் சொல், பதில் சொல், முதல்வரே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல். முதல்வரே பதில் சொல்.
பதவி விலகு, பதவி விலகு, முதல்வரே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. முதல்வரே பதவி விலகு.
கொல்லாதே கொல்லாதே, மக்களை கொல்லாதே, பதவி விலகு, பதவி விலகு.
கொல்லாதே கொல்லாதே, மக்களை கொல்லாதே. பதவி விலகு, பதவி.
இன்று நடந்த திருப்புவனம் அஜித்குமார் வரை கிட்டத்தட்ட 24 படுகொலைகள். மன்னிப்பு கேட்பாரா? எங்களுக்கு தேவை நிதி அல்ல, நீதி தேவை. இவர் அஜித்குமாரை கொல்ல சொல்வதற்கு யார் உத்தரவிட்டது? யாரின் பேரில் இந்த தனிப்படை செயல்பட்டது? எந்த உயர் அதிகாரி இவர்களை கூப்பிட்டு சொன்னார் என்பதெல்லாம் வெட்ட வெளிச்சத்தில் வர வேண்டும். இது சாதாரண போராட்டமாக இருக்கலாம். இதை நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டங்களை முன்னெடுப்போம். அஜித்குமாருடைய மரணம் இத்தோடு நிறைவுபட வேண்டும். இது போன்று இனி ஒரு மரணங்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. இது சட்டத்தின் ஆட்சி. இதை காவல்துறை கையில் எடுத்துக்கொண்டு படுகொலை செய்வது, மக்களை கைது செய்வது, காவல் சித்திரவதை செய்வதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு தனிநபரை கைது செய்வதற்கு தமிழ்நாடு அரசு என்னென்ன சட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்ற சட்டங்கள் இருக்கிறது. ஒரு நபரை கைது செய்வதற்கு முன்பு டி.கே. பாசு நீதிபதி ஒரு 15 உத்தரவுகள் போட்டிருக்கிறார். அதையெல்லாம் மதிக்காத இந்த தமிழக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் சார்பாக, தமிழ்நாடு நாடார் கூட்டமைப்பு சார்பாக இன்றைக்கு அரசுக்கு கைக்கூலியாக இங்கு வந்து அமைச்சருக்கு கைக்கூலியாகவும் என் முதலமைச்சருக்கு கைக்கூலியாகவும் ஹரிநாடார் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், நீங்கள் எதற்கு நிதிக்காக நிற்கிறீங்களா, நீதிக்காக நிற்கிறீங்களா? இந்த நாடார் சமுதாயத்தில் இல்லாத நிதியா சொல்லுங்க பார்ப்போம். பல்லாயிரம் கோடி இருக்கிறது நாடார் சமுதாயத்தில். ஒரு சாமானியன் இறந்து விட்டான், அவனுக்கு நீதிக்காக நிற்க வேண்டும். நீங்க என்ன புரோக்கரா?
நீங்க யார் புரோக்கரா? அரசுக்கு புரோக்கரா நீங்க? சொல்லுங்க பாப்பா. நாடார் சங்கத்தில் பலாயிரம் கோடி இருக்கு. 5 லட்சத்துக்கு 4 லட்சத்துக்கும் நீங்க நிதிக்காண்டி போராடிட்டு இருக்கீங்க. ஒரு பெரிய மரண ஓலை தெரியுமா? காவல் நிலையத்தில் அத்துமீறி ஒரு காவல் நிலையத்தில் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா நடக்குது. ஸ்பெஷல், அதாவது ஸ்பெஷல் டீம்னு ஒரு டீம் இருக்கு. ஒரு டீம் ஒரு மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டத்துக்கு வரும்போது அந்த மாவட்டத்துக்கு தகவல் சொல்றதே கிடையாது. தூக்கிட்டு போய் இப்படி அடிக்கிறது, சித்திரவதை பண்றது. இன்றைக்கு அஜித்குமார் கொலையினால் இந்த அரசு விரைவில் அகற்றப்படும். தமிழ்நாடு பூரா இன்னைக்கு அஜித்குமார் கொலையினால் இந்த அரசு விரைவில் அகற்றப்படும். ஆகையால் இந்த நாடார் சங்கத்தில் ஐயா கரிகோல் ராஜா இருக்கட்டும், ஐயா ஹரி நாடாரா இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், தயவு செய்து அரசுக்கு சிங்சாங் போடாதீர்கள். ஏன் நம்ம சங்கத்துல பணம் இல்லையா? நம்ம சங்கத்துல பணம் இல்லையா? பல லட்சம் கோடி இருக்கு நாடார் மகாதான சங்கத்துல. நீங்க நிதியை கொடுங்க, நீதிக்கு நம்ம போராடுவோம். மீண்டும் இந்த வணிகம் செய்யக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். இன்னைக்கு 60% வேலை யார் கொடுக்குறா? இந்த வியாபாரி தான் கொடுக்குறான். இந்த வியாபாரிக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இது என்ன அரசா? இது ஒரு தரசு அப்படிதான் சொல்ல முடியும். ஆகையால் இந்த படுகொலையை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இது போக அந்த 5 காவல்துறையுடைய சொத்தை முடக்க வேண்டும். ஏன்னா அவருடைய மனைவி கையில பாக்குறேன், கழுத்துல பாக்குறேன், கட்ட சைன், 10 விரல்ல 10 மோதிரம். ஒரு காவல்துறை, ஒரு சாதாரண ஸ்பெஷல் டீம் போலீஸ் மனைவி கையில அந்த அம்மா அப்படியே அழிக்குது. யார் அந்த சார்? ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில யார் அந்த சாருன்னு கேட்டான். இது வரைக்கும் இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சிக்கிட்டா தெரியல யார் அந்த சார். மீண்டும் கேட்கிறேன், யார் அந்த சார்? சொல்ல தயாரா? இந்த அரசு சொல்ல தயாரா? சொல்ல தயாரா? யார் அந்த சார்? ஆகையால் மக்கள் பிரச்சனைக்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். மக்களுக்காகத்தான் காவல்துறை, மக்களுக்காகத்தான் இந்த அரசு இருக்கு, மக்களுக்காகத்தான் நீதித்துறை இருக்கிறது, மக்களுக்காகத்தான் மருத்துவத்துறை இருக்கிறது. ஆகையால் நீதித்துறை எனக்கு ஒரு தகவல். நான் காவல்துறையில என்னை அழைத்து செல்லும் போது ஒரு விஷயம் நடந்தது. ஒரு அதிகாரி சொல்கிறார், மருத்துவத்துறை, காவல்துறை, நீதித்துறை, ஜெயில் துறை நாங்கெல்லாம் ஒரே கம்யூனிகேஷன். அடிச்சு கையை காலை ஓடிப்பாங்க, நாக்கோட்டை போடுவாங்க. போனோன்னா நீதிபதி கேட்பார், என்ன காலில் என்ன பாத்ரூம்ல வலிக்கி விட்டு வந்துட்டேன். ஏன்னா காலை ஒடிச்சு விடுறியா? நான் நீதிபதிக்கு தெரியாதா? நீதிபதி அதாவது எல்லா மாவட்டத்திலையும் நீதிபதி சரியா இருந்தால் இந்த குற்றம் நடக்காது. அது ஸ்பெஷல் டீம் கிட்ட அதிகமாக இருக்கிறது. அப்பாவி ஒரு திருடன் வந்து ஒரு ஆக்சுவலாவே ஒருத்தன் வந்து இடிப்பான். ஒருத்தன் ஆக்சுவலாவே திருடன் என் வீட்டுக்கு வந்துடுறேன், வந்துட்டு போறவனை திருப்பிக்கிட்டு என்னைய பொறுத்து தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல. அது மாதிரி நான் கூர்ந்து சொல்கிறேன், தமிழக காவல்துறையாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும், இந்த அஜித்குமார் இறப்புக்கு பிறகு இந்த ஆட்சி மாற்றம் மிக சிறப்பாக இருக்குது. ஆட்சி மாற்றம் நடந்து கூடும். அது போக அந்த நிகிதா பெண்மணி யார், உடனே கைது செய். ஒரு பெண்மணிக்காகத்தான், ஒரு 500 பிரச்சனைக்காகத்தான் இவ்வளவு பெரிய கொலை நடந்திருக்கிறது. அப்பாவி 5 போலீசார் மாடிவிட்டார்கள் என்று மற்ற காவல்துறை சொல்றாங்க. சரி, அப்பாவி இருக்கட்டும். இப்ப யார் அந்த நிகிதா? அந்த நிகிதாவை உடனே தமிழக அரசு, இந்த மாவட்ட நிர்வாகம் உடனே கைது செய்ய வேண்டும். நன்றி.